எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் மிதுனம் ராசிக்கு வாரம் ராசி பலன் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மிதுனம் ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது? குறிப்பாக ராசிக்கு அதிபதி பத்தாம் இடத்துல நீச்ச அமைப்பில் இருக்கிறாரு. இங்கே ராகு சுக்கிரனுடன் இணைவு பெறுறாரு. சுக்கிரனுடன் இணைவு பெறுவது சிறப்பு. ஏன்னா உங்களுடைய ஐந்து குடையவரும் சுக்கிரனாக வர்றதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குழந்தைகளால் நன்மை, தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். புதன் நீச்சம் அடைஞ்சாலும் கூட இங்கே சுக்கிரனுடன் இணைவு பெறதுனால நீ நீங்கள் நினைத்த ஒரு விஷயங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு. அதே போல் இந்த சூரியன் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல சனியுடன் இணைஞ்சிட்டு இருந்தார். தகப்பன் வழி உறவுகள் மூலியமாக தேவையில்லாத ஒரு மன கவலை, ஒரு விஷயத்தை எடுக்கிறோம், அந்த விஷயம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இல்லாமல் ஒரு தடங்கள், ஒரு தகப்பன் வழியில் மூலியமாக நம்ம நினைச்ச ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை. ஒரு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு தடங்கள், தாமதம், ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்குறோம், அதற்கான ஒரு அமைப்புகள் சரியாக வரமாட்டேங்குது. அந்த கவலைகள் அந்த வாரத்தின் இறுதியில் மாறும். தொழிலில் நீங்கள் நினைச்சதை சாதித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இருக்கும். வேலை அமைப்பில் இருப்பவர்களுக்கும் செவ்வாய் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிறாரு. குறிப்பாக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அதே போல் உங்களுடைய மூத்தவர் வகையிலையும் அதே போல் லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு ஆ ஆதரவு, அனுகூலமான ஒரு அமைப்பு இருக்கும். குறிப்பாக இந்த குடும்ப ஸ்தானாதிபதியான சந்திரன் பத்தாம் தேதி உங்களுடைய இரண்டாம் இடத்திலே வலுப்பெற்று அமைப்பெற்று அமைவது என்பது உங்களுடைய வார்த்தைகள் ரீதியிலும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு அமைப்பு. வருமானம் சிறப்பாக இருக்குது, வேலை அமைப்புகளும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா சந்திரனும் செவ்வாயும் இணைவு பெறுறாங்க இந்த வாரத்தின் ஆரம்பத்தில். சந்திர மங்கள யோகம் வளர்ப்பிறை சந்திரனாக இருப்பதனால இந்த ஒன்பதாம் தேதி குறிப்பாக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்குது. ஏன்னா இரண்டு கூடிய சந்திரன் செவ்வாயுடன் இணைகிறாரு. வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு ஆரம்ப நல்ல அந்த வாரமே ஒரு ஆரம்பம். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ வந்து அப்பாவுக்கு பிடிச்சிருக்கும் மகனுக்கு பிடிக்காது, மகனுக்கு பிடிச்சிருக்கும் அப்பாவுக்கு பிடிக்காது, இது போன்ற ஒரு சிக்கலில் இருந்தீங்க. அந்த அமைப்பும் இப்போ மாறும். ஏன்னா ஏழுக்கூடிய குரு இங்கே பரிவர்த்தனை அமைப்பு பெற்று இங்கே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குருவும் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனும் அமைப்பெற்று இருக்கிறாங்க. ஒரு முரண்பாடான விஷயங்கள் இருந்து கொண்டே இருந்தது. அந்த அமைப்புகள் மாறும். இல்லத்தரசிகளுக்கும் நல்லா இருக்குது. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் கூட விலகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது. புதன் நீச்சமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் புதன் இணைவு பெற்று உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறதுனால தாய் வழி உறவுகள் மூலயமாக வண்டி வாகன அமைப்பு, புதிதாக ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சாதகம். ஏன்னா இங்கே குரு நான்காம் இடத்தை பார்க்குறாரு, புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறதுனால நான்காம் இடம் பலம் அடையுது. உடல் சுகம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் நினைச்ச ஒரு விஷயத்தையும் இந்த வாரம் அந்த வாரத்தின் இறுதியில் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த வாரம், ஏன்னா இங்கே மூணு கூடிய சூரியன் பத்தாம் இடத்திற்கு போகிறாரு. மூணு கூடியவர் பத்தாம் இடத்துல இருக்கும்போது ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோம், அந்த விஷயம் நீண்ட நாளாக இழுபறியில் இருக்குது, அந்த விஷயத்தை முடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வரும்பொழுது அவர் நல்ல ஒரு இடத்துல போய் இருக்கிறார். என்ன ஒன்று, ராகுடன் இணையிறதுனால ஒரு ஆசையை தூண்டி விடக்கூடிய கிரகம் ராகு, அதே போல் தடங்களையும் தரக்கூடிய கிரகம் ராகு. இந்த இரண்டு வேலையும் அவர் செய்யறதுனால ஒரு கவனத்துடன் இருங்க. அடுத்ததாக இந்த சூரியனுடைய நகர்வு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. புதன் சுக்கிரன் ஆகிய கிரகத்துடன் நெருங்கி போகிறதுனால இந்த ராகுவை விட்டு விலகுவார். அப்போ உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு சூழல் ஏற்படும். ஒரு தடங்கள் இருக்குது இந்த வாரத்தின் இறுதியில். அதை கடந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இளையவர்கள் மூலியமாக ஒரு சாதகமான ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டாகும். இந்த வாரம் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையுது. வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதாவது ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருந்தது, முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் ஒரு இழுபறியான ஒரு அமைப்பில் ஏதாவது ஒரு காரணத்தினால மிதுன ராசிக்காரர்கள் வழக்கு ஒரு அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இல்லாமல் இருந்தது. அந்த அமைப்பு கூட இப்போ உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் வரும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.